அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்றார் ராமச்சந்திர பட்டர். ஒரு thuravi இருந்தார். அவர்கிட்ட ஒரே ஒரு கோவணம் தான் இருந்தது. ஒரே ஒரு கோவணம். குளிப்பார், அதையே உணர்த்துவார், அதையே மாற்றி கட்டிப்பார். ஒரே ஒரு கோவணம். அந்த thuravi யோசிச்சாருன்னா, ஒரே கோவணத்தோட இருக்கும், நமக்கு இன்னொரு கோவணம் ஒன்று தயார் பண்ணுவோமே அப்படின்னு இன்னொரு கோவணம், மாற்று கோவணம் தயார் பண்ணார். அந்த மாற்று கோவணத்தை குளிச்சு முடிச்சுட்டு கட்டின உடனே பழைய கோவணத்தை தன்னோட ஆசிரமத்தில் உலர்த்தினார். அந்த கோவணத்தை எலி கடிக்க வந்தது. எலி எலி எதா இருந்தாலும் கடிச்சிட்டு போயிடும். இந்த கோவணத்தை கடிச்சு எலி வந்தோடனே, ஆஹா எலி கடிக்கிறதே, நம்ம ஒரு பூனையை வச்சு அந்த எலி வராது அப்படின்னு ஒரு பூனையை வாங்கினார். அந்த பூனை இந்த எலியை பிடிக்கிறதுக்காகவும் இந்த ஆசிரமத்தை சுற்றி சுற்றி வருகின்ற போதும் அதற்கு உணவு கொடுக்க வேண்டுமே அப்படின்னு தேவைப்பட்டது. பூனை என்ன குடிக்கும்? பால் குடிக்கும். ஒரு பசுமாடு வாங்கினார். ஒரு பசுமாடு வாங்கி அந்த பாலை பூனைக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். சரி, பசுமாட்டை பராமரிக்கிறதுக்கு வைக்கல் வேணுமே, புல்லு வேணுமே, தீவனம் வேணுமே, அதற்கெல்லாம் பணம் வேணுமே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்ப அங்கங்கே போய் உபன்யாசம் பண்ணினார். நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை சொல்லி பணத்தை சம்பாதிச்சார். அவருடைய வாழ்க்கை ஒரே ஒரு கோபணத்தோடு இருந்தவரை எந்த விதமான கஷ்டமும் இல்லை, எந்த விதமான தேடுதலும் இல்லை. ஆனா இன்னொரு கோவணத்திற்கு ஆசைப்பட்டு அவரது வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறிக்கொண்டு போனதுன்னு பார்த்தியா? அது போலத்தான் நம்ம வாழ்க்கை.